வணக்கம். ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்பை அனுப்பிய அமைச்சர். லண்டனில் ரில்வின் சில்வா எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு. அடுத்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம். யாழில் வேகம் எடுத்த டெங்கு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அறுவடைக்கு தயாரான பயிர்களை துவம்சம் செய்த காட்டு யானைகள். இரண்டாயிரத்து இருபத்தாறு பாதீடு ஏமாற்றமா? விமல் வீரவன்ச பகிரங்க குற்றச்சாட்டு. அனுர அரசில் இராணுவத்துக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, தப்ப முடியாத பொறிக்குள் பலர். ஐஸ்லாந்து கனவு இளவரசர் நாமலை விமர்சித்த அரசாங்கத்தின் எம்பி. தொடர்பான விரிவான செய்திகள். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திடம் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தனது சட்டப்பூர்வ பிரதிநிதித்துவங்களை செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒரு கூட்டு தாபனத்தின் பணியாற்றிய போது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குமார ஜெயக்கொடியின் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தனக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முன் எழுத்துப்பூர்வமாக தமது சமர்ப்பிப்பை பரிசீலிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். முன்னதாக அமைச்சருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஆணையகம் அதன் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்கவுக்கு ஒப்புதல் அளித்திருந்தது. இந்த நிலையிலே அமைச்சரிடம் சட்ட பிரதிநிதித்துவங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கேள்வி பத்திரம் விடயம் ஒன்றில் எட்டு மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அமைச்சர் மற்றும் அவர் மீது மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. sri lanka ஆட்சி தரப்பான தேசிய மக்கள் சக்தியின் முதுகெலும்பாக கருதப்படும் ஜேவிபி அமைப்பின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா லண்டனில் பங்கெடுக்கும் நிகழ்வு நடைபெறவுள்ள இடத்தில் ஒரு எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக அப்பகுதியில் பரபரப்பு எழுந்துள்ளது. பிரித்தானியாவில் தங்கியுள்ள ரில்வின் சில்வா இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் லண்டன் ஆல்பர்ட் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் ஒரு நிகழ்வை நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரித்தானியா தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இந்த எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த மாத இறுதியில் இதே பாடசாலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மூன்று அமைச்சர்கள் ஈழத்தமிழர்கள் உட்பட புலம்பெயர் இலங்கையர்களுடன் ஒரு நிகழ்வை நடத்திச் சென்ற நிலையில் திருமலை புத்த சிலை சம்பவத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி பௌத்த கடும் போக்குவாதிகளுக்கு அடிபணிந்திருந்தது. இந்த நிலை அடிப்படையில் தமிழர் விரோத போக்கு மற்றும் அவர்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு துணை போன ஜேவிபிக்கு இந்த எதிர்ப்பு காட்டுவதாகவே போராட்ட ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கனடாவில் பிரம்டன் நகரில் ஈழத்தின் தேசிய கொடி நாள் கடைபிடிக்கப்பட்ட நிலையிலும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி புலம்பெயர் நாடுகளில் மாவீர தினம் நடக்கவுள்ள நிலையில் ஸ்ரீலங்காவில் ஆட்சி தரப்பில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தரப்பாக உள்ள ஜேவிபி பொதுச் செயலாளருக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அத்தனகல ஓயா மற்றும் உருவலோயா பள்ளத்தாக்குகளில் தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி தெதுரு ஓயா மற்றும் அத்தனகலு ஓயா அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்பட்டுள்ளது. தெதுரு ஓயாவில் மேல் மற்றும் மத்திய பகுதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாக நீர்மட்டம் வெள்ளம் ஏற்படக்கூடிய மட்டத்தை நெருங்கியுள்ளது. தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து நானூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நீர்த்தேக்கத்துக்கு வரும் நீரின் அளவை பொறுத்து வெளியேறும் அளவு அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கப்படலாம். இதன் காரணமாக தெதுரு ஓயாவை அண்மித்துள்ள வாரிய போல நிக விரட்டிய மகவ பெங்கிரிய பள்ளம சிலாபம் ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரசநாயக்கபுர ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். தெலுப்பெட்டிய மேரிகம அத்தனகலு மகர கம்பஹா மினுவாங்கொட ஜாஎல்ல கட்டான மற்றும் வத்தளை போன்ற பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் உள்ள தாழ்நிலங்கள் ஊடாக செல்லும் வீதிகள் சில இடங்களில் நீர் மூழ்கும் அபாயமும் உள்ளது. பொதுமக்கள் மற்றும் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கடந்த மாதங்களாக கட்டுப்பாட்டில் இருந்த டெங்கு தொற்று கடந்த இரு வாரங்களுக்கு வேகமாக அதிகரித்து வர அபாயம் நிலை எட்டியுள்ளது என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணியாளர் எச்சரித்துள்ளார். யாழ் மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டத்தில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன் உள்ளிட்டோரின் பிரசன்னத்துடன் பொது சுகாதார சேவைகள் பதவி நிலை அதிகாரிகள், யாழ் மாவட்டத்தின் அனைத்து பிரதேச சபைகள், பிரதேச செயலகங்கள், பாடசாலைகள், கல்வி திணைக்களங்கள், அதிகார பொது நிர்வாகங்கள் ஆகியவற்றின் பதவி நிலை அதிகாரிகள், முப்படைகள், போலீஸ் உட்பட பாதுகாப்பு தரப்பு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த சில ஆண்டுகளில் யாழ் மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட டெங்கு நோயின் புள்ளி விவரங்களாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஐயாயிரம் பேரும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு பேரும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் மூவாயிரத்து நானூற்று ஆறு பேரும், இரண்டாயிரத்து ஒன்றில் முன்னூற்று பத்து பேருமாக நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டின் கடந்த பத்து மாதங்களில், குறிப்பாக கடந்த இரு வாரங்களில் காலநிலை மாற்றம் காரணமாக தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மாவட்டம் அபாய மட்டத்தை கடந்துள்ளது. இது தொடருமானால் பாரிய சவாலை யாழ் மாவட்டம் எதிர்நோக்க நேரிடும். இதனால் துறைசார் அதிகாரிகள் மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதுடன் பாடசாலைகள், வீடுகள், ஆலயங்கள், அரசு நிறுவனங்கள் என அனைத்து இடங்களிலும் இது தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் சுகாதார சேவைகள் பணியகம் வழங்கும் எனவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கந்தளாய் பேராற்று வெளி பகுதியில் காட்டு யானைகள் அத்துமீறல் அதிகரித்துள்ளதால் அறுவடையை எதிர்பார்த்து காத்திருக்கும் விவசாயிகள் தற்பொழுது பெரும் கவலைக்கு உள்ளாகியுள்ளனர்.
பேராற்று வெளிவயல் வெளிக்கு முன்னால் மூன்று காட்டு யானைகள் புகுந்து நாச வேலையில் ஈடுபட்டுள்ளன. சுமார் பத்து நாட்களேயான பயிர்கள் யானைகளின் கால்களால் துவைக்கப்பட்டு பெருமளவில் சேதத்துக்குள்ளாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இது ஏற்கனவே நிதி நெருக்கடியில் உள்ள விவசாயிகளுக்கு மேலும் சுமையை ஏற்படுத்தியுள்ளது. விவசாய நிலங்களில் அத்துமீறும் இந்த காட்டு யானைகள் மூன்று நாட்களுக்கு முன்னர் பேரார் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து சேதம் விளைவித்துள்ளது. அப்போது அங்கிருந்த ஒரு முச்சக்கர வண்டியையும் சேதப்படுத்தியதுடன் சில தடுப்புச் சுவர்களையும் இடித்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக விவசாய நிலங்களுக்கு மக்களின் சொத்துக்களுக்கும் அச்சுறுத்தலாக விளங்கும் இந்த காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வனவிலங்கு பாதுகாப்பு துறையினர் உரிய மற்றும் விரைவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிடியிலிருந்து நாட்டின் பொருளாதாரத்தை விடுவிப்பதற்கான எந்தவொரு திட்டமும் முன்வைக்கப்படவில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பாதீடு தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் நாட்டின் கையிருப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்து மில்லியன் அமெரிக்கா டாலராக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாட்டின் பொருளாதாரம் ஆறு தசம் மூன்று அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் தற்பொழுது ஆறு தசம் இரண்டு அமெரிக்க டாலராக குறைவடைந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். அதனிடையே சுற்றுலாத்துறையினூடாக மாத்திரம் லாபத்தை ஈட்ட முடியாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சமகால அனுர அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றும் குழுக்களுக்கு எதிராக கடுமையான குற்றங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இரண்டு விசாரணை அறிக்கைகளை தயாரிக்க இராணுவமும் கடற்படையும் முடிவு செய்துள்ளது. இந்த அறிக்கையில் எட்டு கடுமையான குற்றங்கள் அடங்கும். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் அறிக்கைகள் மற்றும் அவர்களின் கோப்பு அறிக்கைகளை உள்ளடக்கிய விவாதங்கள் நடத்தப்பட உள்ளன. இராணுவம் கடற்படையில் பணியாற்றும் மற்றும் தற்போது பணியாற்றும் பல குழுக்கள் கடந்த காலங்களில் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்குகள் நீதிமன்றில் நிலுவையில் உள்ளன. எனினும் கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் இராணுவத்திடம் இதுபோன்ற அறிக்கைகள் கோரப்பட்டிருந்தாலும் பல்வேறு காரணங்களை கூறி அந்த அறிக்கைகள் சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு சிறந்த உதாரணமாக ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் போன வழக்கை இராணுவம் கையாண்ட விதம் உள்ளடக்கப்படுகின்றது. இதேபோல் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பதினோரு இளைஞர்களை கப்பம் வாங்குவதற்காக கடத்தி காணாமல் ஆக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள கடற்படையும் திட்டமிட்டபடி அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என தெரியவந்துள்ளது.
ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட நுகேகொட கூட்டத்துக்கு அரசாங்கம் எவ்வித தடையூறும் செய்யவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார்.
நுகேகொட கூட்டத்தை சீர்குலைக்க அரசாங்கம் சதி செய்வதாக கூட்டு எதிர்க்கட்சி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐஸ்லாந்து கனவு இளவரசர் மீண்டும் ஒருமுறை சிதைந்து விட்டார் என்பதை நுகேகொட கூட்டம் வெளிப்படுத்தியது. ரணில் மற்றும் மஹிந்த போன்றவர்களால் மக்களால் தூக்கி எறியப்பட்டனர். எனவே அரசியல் ரீதியாக வங்குரோந்து அடைந்தவர்களை மீண்டும் உயிர் தெழுப்ப முடியாது என தெரிவித்துள்ளார்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்பை அனுப்பிய அமைச்சர். லண்டனில் ரில்வின் சில்வா எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு. அடுத்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம். யாழில் வேகமெடுத்த டெங்கு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அறுவடைக்கு தயாரான பயிர்களை துவம்சம் செய்த காட்டு யானைகள். இரண்டாயிரத்து இருபத்தாறு பாதீடு ஏமாற்றமா? விமல் வீரவன்ச பகிரங்க குற்றச்சாட்டு. அனுர அரசில் இராணுவத்துக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, தப்ப முடியாத பொறிக்குள் பலர். ஐஸ்லாந்து கனவு இளவரசர் நாமலை விமர்சித்த அரசாங்கத்தின் எம்பி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.